கல்வி இண்டர்நேஷனல் பள்ளியில் Mobicip இணைந்து நடைபெற்ற வேலைவாய்ப்பு இயக்கம் பன்னிரண்டு மாணவர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கல்வி குழுமத்தின் கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் அமெரிக்காவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான மோபிசிப்புடன் இணைந்து வேலைவாய்ப்பு இயக்கம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பன்னிரண்டு மாணவர்கள் Mobicip நிறுவனத்திலிருந்து நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு அன்றே வேலைவாய்ப்பு ஆணை பெற்றனர். இந்த நிகழ்வை கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் செந்தில் குமார் தலைமையேற்று நடத்தினார். Mobicip நிறுவனத்தின் ஃபவுண்டர் சுரேன் ராமசுப்பு மற்றும் கோ ஃபவுண்டர் பிரதீப் அதிபதி ஆகியோர் நிறுவனத்தின் தொழில்நுட்ப மற்றும் மனிதவள நிபுணர்களுடன் நிகழ்வில் பங்கேற்றனர். இந்த வேலைவாய்ப்பு இயக்கம் மூலம் பள்ளி மாணவர்களே நேரடியாக அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட Mobicip நிறுவனத்தால் தேர்வு செய்யப்படுவது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். இவ்வமைப்பின் மூலம் மாணவர்களுக்கு இணையத்தின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் இயங்கும் Mobicip நிறுவனம் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் தொழில்நுட்பத் துறையில் முன்னணியில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வு கல்விக் குழுமத்தின் மாணவர்களுக்கு உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனம் மூலம் நேரடியாக வேலைவாய்ப்பு கிடைத்த முதல் முயற்சி என்பதுடன் மாணவர்களின் திறமையை சர்வதேச மண்டலத்தில் கொண்டு செல்லும் ஒரு முக்கியமான முன்னேற்றம் என்பதற்கும் அடையாளமாக அமைகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மொபிசிப்ன்ற கம்பெனிலேருந்து வரோம். கலிஃபோர்னியா பேஸ்ட் கம்பெனி, நாங்கள் யூஎஸ்ல இருக்கோம். நாங்கள் வந்து we offer parental கண்ட்ரோல்னு ஒரு ஆப் ஆஃபர் பண்ணுறோம். பேரண்டல் கண்ட்ரோல் ஆப்னா என்னன்னா, சில்ட்ரன் வந்து கம்ப்யூட்டர்லேயும் டிவைசஸ்லேயும் ஃபோன்லேயும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மேனேஜ் பண்ணி மானிட்டர் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய ஸ்டடீஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் வந்து ஸ்க்ரீன் டைம் டிவைஸ் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அது வந்து குழந்தைங்க மேலே நிறைய பாதிப்பு இருக்குது. There is a lot of uh, effect on their mental health, on their uh, psychological health and also in their academics. எல்லாத்துலேயும் அவங்களுக்கு பாதிப்பு, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ரொம்பவே இருக்குது. In fact American Academy of Pediatrics படி ஒரு பதினாலு வயசு குழந்தைக்கே வந்து ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் தான் வந்து ஸ்க்ரீன் டைம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அந்த ஸ்டடி பேஸ் பண்ணி. ஸோ இன்னைக்கு டேட்டில் நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு வயசு குழந்தையே டூ ஹவர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப ஈஸியா. எல்லா பேரண்ட்ஸும் அதை வந்து ஒரு பேபி சிட்டிங் டிவைஸ் மாதிரி, பேபி சிட்டிங் பேபி சிட்டர் மாதிரி, நமக்கு வேலை இருக்கா குழந்தைக்கு ஃபோனை கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா கம்ப்யூட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் ப்ரூவன், எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச விஷயங்கள். இதனால பல பாதிப்புகள் இருக்கிறது வந்து அடல்ட்ஸ் ஆர் பேரண்ட்ஸ் நம்ம வந்து ரியலைஸ் பண்றது இல்லை. நம்ம மேலே பாதிப்பு இருக்கு, குழந்தைங்க மேலே எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு நம்மளால இமேஜினே பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து டூல்ஸ் இருக்கு, ப்ராடக்ட்ஸ் இருக்கு அதை ஹெல்ப் பண்றதுக்கு. Mobicip is a product like that. So எங்க ப்ராடக்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு it will give them a way to track what their children are doing in terms of எவ்வளோ ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்றாங்க, எவ்வளோ இன்டர்நெட் யூஸ் பண்றாங்க, என்ன இன்டர்நெட் யூஸ் பண்றாங்க, என்ன சோஷியல் மீடியால டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, என்ன மாதிரி டேஞ்சர்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்றாங்க, எங்க போறாங்க வராங்க, எல்லாமே வந்து அதுல ட்ராக் பண்ண முடியும். It's simple to use and என்ன டைப் ஆஃப் டிவைஸாக இருந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்றோம். அவங்க ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருக்கலாம், அவங்க கிட்ட லேப்டாப் இருக்கலாம், இல்லைன்னா ஐஃபோன் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரே அக்கௌண்ட்ல இருந்து ஒரே ஒரு வாட்டி செட்டப் பண்ணிட்டா அதை வந்து ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். யூஎஸ்ல ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணி யூஎஸ்ல it's one of the most popular apps. அங்கே வந்து பேரண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய அவேர்னஸ் இருக்கு. அவங்க இதெல்லாம் முதல்ல இருந்தே குழந்தையிலேருந்தே அதை செட்டப் பண்ணி பசங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது தான் அதை எடுப்பாங்க ஃபோன்ல இருந்து. அந்த அளவுக்கு அவங்க அவேர்னஸ் இருக்கு. இந்தியாவில் அந்த அவேர்னஸ் இல்லாததுனால அவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து இதை யூஸ் பண்றது இல்லை இது வரைக்கும். பட் இப்போ வந்து நாங்கள் இந்த இதை பெருசாக இந்தியாவில் லான்ச் பண்ணுறோம். And for the first time இங்கே மதுரையில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இந்த டூல், இந்த மாதிரி டூல்ஸ்லாம் பேரண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோட they've shown a lot of interest. So அவங்களுக்கே நாங்கள் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு. So they are going to work as interns with us. அவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். We are going to train them on how to do app development, how to market an app, how to provide customer care. So ஒரு ஆப்பை டெவலப் பண்ணி அதை வந்து ஒரு கஸ்டமர்ஸ்க்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதுக்கு நாங்கள் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரைனிங் மூலமாக அந்த students will develop the skills to start their own business or start their own build their own app in future. So இதை வந்து நாங்கள் we call them cyber safety advocates. So as part of this அவங்க வந்து சைபர் சேஃப்டி பற்றின அவேர்னஸும் they will spread across other schools, across the parents that they meet. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்க அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற கேம்பெயினும் ரன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் நினைக்கிறோம். It's an opportunity for the students. அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ்வலாக கிடைக்காது. நாங்களே பேசிட்டு இருந்தோம், நாங்கள் ஸ்கூலில் இருக்கும்போது கிடைச்சிருந்தா நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு it is our privilege and கல்வி குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து இதை சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸ்கூலில் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இது ஒரு ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ். அந்த இனிஷியேட்டிவ்ல நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது we are very happy. And இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். அதுக்கு நீங்களாம் தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த அவேர்னஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ண பண்ண இது நம்ம சொசைட்டிக்கு it is very very important அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, cyber safety awareness is very very important. நம்ம எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்குது. எல்லா குழந்தைங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும், எல்லா பேரண்ட்ஸ்க்கும் பெனிஃபிட் ஆகுன்றதுனால தான் இந்த இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம்.
சரி, இந்த ஆப் வந்து தமிழ்நாடு ஃபஸ்ட் டைம்.
ஆமாம், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் இப்போ தான் இங்கே தான் லான்ச் பண்ணுறோம்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்டா தமிழ்நாடு? இது கூகுள் பிளே ஸ்டோர்.
எல்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஆப் ஸ்டோரில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வரும். ஏன்னா இது ஒன்றும் புது கம்பெனி கிடையாது. இந்தியாவில் தான் நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணுறோமே ஒழிய அமெரிக்காவில் வந்து பதினஞ்சு வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கோம். அண்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்தியாவில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம் in a big way. So இந்த அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ண பண்ண இன்னும் பேரண்ட்ஸ் can benefit from.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.